எத்தனை ஊருக்கு போய் போய் பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆடி பார்த்தேன், ஓடி பார்த்தேன், தேடி பார்த்தேன்.
சரி, தேடி பார்த்தேன்.
அமெரிக்கா போனேன், ஆப்பிரிக்கா போனேன், அந்த மண் கூட போனாங்க.
ஆ
நேக்கு மட்டும் எந்த மண்ணுமே கிடைக்கல. இந்த ஊருக்கு வந்தவன சொன்னாங்க, ஒரு நல்ல மாமி கிடைப்பாண்டா, அவாண்ட போய் கேளு, ஒரு பொண்ணு கிடைக்கும்னா.
ஏன்?
மாமி இன்னும் அழைக்காம இருக்கலே. மாமி
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல ரயிலில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா இல்ல ரயிலில வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ, நாராயணா நாராயணா. எங்க மாமியை காணா? மாமி மாமி வாங்க, படான்னு வாங்க, அப்படி வாங்க. நல்லா இருக்கலா? நீங்க வரத்துக்குள்ளேயே மணியையும் பொருள் இருக்க.
சொல்றாம்பி, நல்லா இருக்கட்டாம்பி.
நல்லா இருக்கலா? மாமா ஆத்துல இல்லைன்னு கேள்விப்பட்டு வெளிநாடு போயிட்டு வரணும்.
ஆமாடாம்பி, போயிட்டாரு.
அப்போ மணி அடிக்க ஆள் இல்லை, கோயில் இல்லை, அதுக்குதான் மூணு பேர் சேர்த்து கும்புறாங்க போல இருக்கு.
ஏய் கோயில்ல என்ன பாடுபடுத்துறாங்க
வந்தவொடனே நம்ம கேட்டேன், என்ன கேட்டேன்? பஸ்ஸில் வந்தீங்களா ரயிலில் வந்தீங்களா?
பஸ்ல.
பஸ் கிடைக்கல, எனக்கு ரயிலும் கிடைக்கல.
ஆமாடாம்பி.
ஒரு சிறப்பு வாகனம் ஒன்று கிடைச்சது.
சரி சரி, எவ்வளோ தூரம்?
இந்த அவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சு. எங்கள் சொந்த பந்தம் பார்த்தோன்னே அப்படியே மிரண்டு நின்றுத்தோ.
நின்றுத்து.
ம், நாலு காவல் வாகனம்.
ஆ நாலு.
இப்போ பிடிக்க அச்சை பிடிக்க பஸ்லையும் பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி, கழுதையில வந்தே மாமி, நானும் கழுதையில வந்தே மாமி, கழுதையில வந்தே மாமி, நானும் கழுதையில வந்தே மாமி.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, இன்னைக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி.
வேற என்னடா வேணும் உனக்கு?
இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நானும் வந்ததுல இருந்து வேற
ஆத்து தண்ணின்னா எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி ஊத்து தண்ணின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அங்க பாருங்க குளத்துல ரொம்ப கிடக்கு, அங்க எல்லாருமே போய் கழுவுற, அதனால எனக்கு பிடிக்காது.
ஆ அது குளத்துல அதெல்லாம் இல்லை, கோயில் குளம்.
ஆ சொல்லிட்டு அப்படியா?
ஆ ஆ தெரியாதுல்ல உங்களுக்கு, பிடிக்காது.
நேக்கு தெரியாதுல்ல, இதெல்லாம் நேக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால எப்பவுமே சிம்பிளா உங்க கொல்லப்புறத்துல அப்படி வளைஞ்சிருக்கும்ல,
என்னது அப்படின்னா?
போயிடுத்து போல இருக்கு மாமி.
காத்தே வரடாம்பி.
காத்து மட்டும் தான் வருது, எல்லாம் தான் அவங்க அடிச்சுட்டு போயிடுறாள்.
வருதா?
போயிடுத்தோ. கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
நிஜாமாக்கு வைக்கட்டுமா பான்பராக்கு வைக்கட்டுமா?
ஆஹா ஓஹோ
நிஜாமாக்கு வைக்கட்டுமா பான்பராக்கு வைக்கட்டுமா? நிஜாமாக்கு வைக்கட்டுமா பான்பராக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
நிச்சம்பாக்கு வேண்டாம் மாமி, பான் பராக்கும் வேண்டாம் மாமி, ரோசா பாக்கும் வேண்டாம் மாமி, ராசா பாக்கும் வேண்டாம் மாமி. இங்க பாருங்கோ, நான்லாம் ரொம்ப ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கிற ஆளு.
ஏன்டா அம்பி இப்ப வேற பக்கம் வந்திருக்கா சொல்லவா?
இதெல்லாம் நேக்கு நேக்கு பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
இல்லடா அம்பி, வேற ஒரு பக்கம் வந்திருக்க சொல்லவா?
இங்க என்ன பாக்கு வந்திருக்கு?
அண்ணி பாக்கு.
என்ன பாக்கு?
அண்ணி அண்ணி
எது? எங்க மாப்பிள்ளைங்க வாங்கல, மாம் மாமிகிட்ட மைக்க வாங்க, படாரு வாங்க. எங்க உங்களுக்கு அண்ணின்னா ரொம்ப பிடிக்குமே. சொன்ன உடனே பத்தி ஆஃப் ஆயிடுது.
சரி, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ணியனா.
ரொம்ப பிடிக்கும்.
அண்ணியனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவான்?
அண்ணியை பிடிக்குமா அத்தையை பிடிக்குமா?
அண்ணின்னு சொல்லுவான். ரெண்டு பேருமே பிடிக்கும்.
சரி.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கும். அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவோம்?
அண்ணின்னு சொல்லுவான்.
அப்ப பங்காளி பொண்டாட்டியை பண்ணினா சொல்ல முடியும்? நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய சூ, அவ்வளவுதான். விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க?
விக்கல் வந்தா தண்ணி குடிக்கணும்.
ஆஹா, விக்கல் வந்தா விற்கும்.
விக்கல் வந்தா
ஆமா, விற்கணும், விற்கும்.
விக்கல் வந்தா அப்ப நக்கல் வந்தா
நான்
அவ்வளவுதான். எனக்கு ஒரு சந்தேகம் மாப்பிள்ள, நீ நீங்க எந்த ஊரு?
ஆ உங்க சந்தேகத்தை ஃபுல்லாக நான் தீர்க்கிறேன்.
அப்படி சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க?
ஆ, நான் உருவாட்டி.
எதுக்கு உங்க ஊருக்கு உருவாட்டின்னு பேர் வந்துச்சு?
ஏ தெரியலையே,
எதா இருந்தாலும் உருட்டி உருட்டி உள்ள தள்ளுறதுனால தான் உருவாட்டின்னு பேர் வந்துச்சு.
தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்.
பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
அதுக்கு பேர் தான் தேவக்கோட்டை.
ஆமா,
ஏன் தேவக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு?
தேவகோட்டை. தெரியலையே, என் ஊரே தெரியல.
எதா இருந்தாலும் தேம்பி தேம்பி அழுவாங்களா, அதனால கோட்டை கோட்டைன்னு வந்துருச்சு.
ஆ
ம் பக்கத்துல காரைக்குடி இருக்கு தெரியுமா?
ஆமா, காரைக்குடி.
எதுக்கு தெரியுமா காரைக்குடின்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு?
கருக்கு கருக்குன்னு இருப்பாங்க, அதனால தான் காரைக்குடின்னு பேர் வந்துச்சு.
ஆ சரி,
ஏம்மா உங்க ஊர் எந்த ஊருமா?
கோட்டை புதுக்கோட்டை.
எது?
புதுக்கோட்டையா?
எதுக்கு தெரியுமா உங்க ஊர் புதுக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு?
ஏய் அவ அதெல்லாம் இல்ல, புதுக்கோட்டை.
புதுக்கோட்டைன்னு எதுக்கு பேர் வந்துச்சு?
ம், ஏன் வந்துச்சு?
அதாம்மா புதுக்கோட்டை எதுக்கு பேர் வந்துச்சு? எல்லாமே புதுசு புதுசா இருக்கும், அதனால புதுக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு.
உன் ஊர் தஞ்சாவூர் எதுக்கு வந்துச்சு?
எதுக்கு தஞ்சாவூர் தான் வந்தவங்கெல்லாம் இங்கே இருந்துறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, அதனால தஞ்சாவூர்னு பேர் இருந்துச்சு.
தஞ்சம் முகுந்துடுறாங்க.
ம் ஆமா, இந்த ஊர் என்ன ஊரு?
சரி.
எது?
மேல் கீழப்பனையூர்.
கீழப்படையூர்.
ஆ
எதுக்கு கீழப்பனையூர்னு பேர் வந்துச்சு?
ஆ இல்லை, எதுக்கு?
நீ தப்பா பேசக்கூடாது. பனையூர்னு எதுக்கு தெரியுமா பேர் வந்துச்சு?
பனைமரம் நிறையா இருக்கா?
எப்போதுமே பண்போடு நடந்துக்குவாங்க, அதனாலதான் கீழப்பனையூர்னு பேர் வந்துச்சு.
உட்காந்து யோசிச்சியோ?
எப்போதுமே யோசனை பண்ணுவோம்ல.
சரி.
பக்கத்துல அரிமலைன்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
ஆமா, அரிமலை அரிமலை ஏன் வந்துச்சு?
எதுக்கு தெரியுமா அரிமலைன்னு பேர் வந்துச்சு? பின்னாடி திரும்ப சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா, அதனாலதான் அரிமலைன்னு பேர் வந்துச்சான்.
உன்னை கொல்ல போறாங்க பாரு.
ஏமா இங்க ஊர் ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
ஆ, நாங்க சொல்லிடுறதை எப்படா பாரு. என்ன ஊரு?
அதான் தேனிப்பட்டி.
தேனிப்பட்டி.
ஏன் தெரியுமா?
ஏன்
தேனு மாதிரியே பண்ண வாங்கிக்கலாம், அதனால தேனிப்பட்டின்னு பேர் இருந்துச்சு.
இன்னொரு ஊர் இருக்கே, மிரட்டு நிலை.
என்ன ஊருமா? மிரட்டு நிலையா?
ஆமா.
ஏன் தெரியுமா மிரட்டு நிலை?
ஆ,
மிரட்டிக்கிட்டே இருக்கும், அதான் நிலை.
எல்லா ஊருக்கும் சொல்லுவ.
ம் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, சாத்தூர்ன்ட்டு.
சரி, என்ன ஊரு? சாத்தூர்.
குடிச்சு கொண்டு போய் சாத்து வாங்கிக்கலாம், அதனால சாத்தூர்னு பேர் இருந்துச்சு.
ஆ ஆ,
எங்க ஆள் நரம்படி நாராயணன் கரெக்டா சொல்லிட்டான்.
என்னன்னு?
ஆ கரெக்டா. ஏன் அப்படி தாண்டா இப்போ போனேன்டா மதுரை பக்கத்துல. அந்த ஊருக்கு பக்கத்துலேயே உண்மையாலுமே இருக்குமா ஒரு ஊரு.
என்ன ஊரு?
அவன் சொன்னானே பூலாம்பட்டினே இருக்கு.
பூலாம்பட்டியா? பூலாம்பட்டி. ஓ, அப்படியே இருக்கா?
எதுக்கு பூலாம்பட்டின்னு பேர் இருந்தது தெரியுமா?
ஆ
எந்த பூவா இருந்தாலும் மணக்கவே மணக்காது, அதனாலதான் பூலாம்பட்டின்னு பேர் வச்சுட்டாங்க.
சரி, நீ என்னமோ சொல்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா என்னமோ கேட்டீங்களே, நீங்களும் வந்தது அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அது வேணுமா கேட்டுட்டே இருக்கேன்.
ஆமா,
எதுவுமே வேணான்னு உங்களே சுத்தி சுத்தி வரனே எதுக்கு?
எதுக்கு?
உள்ள ரெண்டு வச்சிருக்கலாம்ல. ஜில் ஜில் ரமாமணி.
ஆமாடா அம்பி, ரெண்டே ரெண்டு பொண்ணு இருக்கு அம்பி, அதை அழைக்கிறீங்களா?
ஆ எங்க அலைங்க பாப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா, சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா, சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா, சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா. சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
டேய் அம்பி, உள்ள போனியா? வா, ஏன்டா அப்படி வைக்கிற? சேவிங் பண்ண குற ஏய் சேவிங் பண்ண குரங்கு மாதிரியா இருக்கிற. ஐயய்யய்யய்யே, ஏன்டா அழுகுற?
உள்ள போனேன்,
போனியா? பாத்தியா என் ரெண்டு பொண்ணுகளை எப்படி இருக்காளுங்க?
பார்த்தேன், பெரிய பொண்ணு பார்த்தேன்.
நல்லா இருக்காளா? உள்ள ஃபுல்லா வெத்தலை போட்டிருக்க வெளியில. சிச்சி பே.
என்ன
என்னடா அம்பி, என் பொண்ணுகளுக்கு என்ன குறைச்சல்? மருமைங்க மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பொண்ணு தான் நான் கூட்டு வந்திருக்கோம். இல்லை ரெண்டு மருமைங்க.
ஐயோ, இவன் பெரிய மசக்காளியை விட மோசக்காளியா இருப்பான் போல இருக்கு.
அவன் மசக்கால்,
சரியான பீத்த காலியா இருப்பான் போல இருக்கு. எங்க போனாலும் பிணைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். யாரா அவன்?
நீ வேஷத்தை கழட்டதுதான் எடுக்கிறான் பாரு.
ம் உள்ள போனேன், அது உங்க சின்ன பொண்ணை பார்த்தேன்.
ஆ போனீங்களா? பாத்தீங்களா? ஏன்டா அம்பி அழுகுற? ஏய் அவன் வாயை பாருங்களேன், ஜூம் பண்ணிடுங்க.
ஜூம் பண்ணி எடுக்கிறா.
ஆமா,
அவர் ஏற்கனவே ஜூம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
யார?
எதுக்கு தாண்டா அழுகுற? இவன் நீ அழுது முடிச்சவன போயிட்டு வா.
நேக்கு பிடிக்கலங்க, நேக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல? ஏன்டா அம்பி?
இந்த மூணு பேர் வந்ததை பாருங்கள, அவங்க படுத்துற பாடு
ஆ உன்னை ஒண்ணுமே பண்ண விடல, முடியல, பிடிக்கல.
முடியல, அதனால பிடிக்கல. முடிவு பண்ணிட்டேன்.
நீ பண்ண முடியாது, அவங்களே பண்ணிடுவாங்க.
வாங்கடா ரே, இப்போ வாங்கடா, வாங்கடா, மூணு பேர் வாங்கடா.
வாங்கடா மூணு பேர் வாங்க. இதோ வந்துட்டேன். மாலையை போடுங்க.
இப்போ வந்து இப்போ வந்து மாமி நாலு பேர் நிற்கிறோம்.
ஆ சொல்றாம்பி. நாலு பேர் நிக்கிறீங்க.
இந்த மூணு பேரும் வேண்டாம், நான் மட்டும் தான் ரைட்டாக இருக்கேன், கரெக்டாக இருப்பேன்.
ஆ சரி. ஆ ஏய் எதுக்குள்ள கையை விடுறான் பாரு.
அவன் பாரு வாய்க்குள்ள கொண்டு போய் விடுறான்.
ஓட்டு.
எந்த மந்திரி எந்த மந்திரி தெரியாம ஏன்டா எப்படி எல்லாம் பேசுறீங்க? ஐயோ பயல்களா, அடிச்சு கொண்டு போடுவாங்க, கம்முன்னு இருக்கடா. ஐயோ கடவுளை, இவங்களை வச்சு நான் படத்துல பாடு இருக்கேன். சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி, வேற யாராம்பி வேணும் சொல்றாம்பி?
மாமி ஆ
ஆ
ஐயோ குத்துறதுலயே இருக்கானே, நான் எப்படி திரும்பிக்கிறேன் போங்க. வேண்டாம் மாமி.
ஆ சொல்றாம்பி.
மாமி மாமா வேற வெளிநாடு போயிட்டான், பத்தாவதுக்கு இவங்க வேற காவல் கிடைக்கிறாங்க.
ஆமாடாம்பி. மணி அடிக்க மணி அடிக்க.
ம் நான் எப்படி சமாளிப்பேன்னு தெரியல.
ஆ உள்ள விட்டானா சோப்பாயிருச்சான்.
ம் லிப்டிக் ஓட்டிடுச்சான்.
ஆ
சின்ன பொண்ணும் வேண்டாம், பெரிய பொண்ணும் வேண்டாம், நிலா காயுது நிலா காயுது நேரம் நல்ல இருங்கடா டேய்.
ஆ
இப்ப நான் மாமி கூட பேச வந்தேனா நீங்க வந்தீங்களாடா? என்னடா மாமியை புடிச்சுக்கிட்டே இருக்கிற எப்ப பார்த்தாலும். தூக்கம் வல்ல மாமி, தூக்கம் மாலை அந்த போச்சுடா.
ஆ
வெறி இவங்களுக்கு போட.
அலையிறாங்க.
ம் தூக்கி கொஞ்சம்
ஏய் எதை
தூக்கம் வல்ல மாமி, தூக்கி தப்பா எடுத்துக்கிறேல.
எதை எதை காமிக்கணும்? நீ தப்பா பாடுறல.
மாமா அந்த கோயில என்ன வேலை பார்த்தான்?
மணி அடிக்கிற பார்த்தாரு.
மணி அடிக்கிற வேலை பார்த்தான்.
ஆமா
தம்பி ஒன்னா நம்பர் இப்படி வாங்க. நீங்க ஒன்னா ஒன்னா நம்பர் ரூம் புக் பண்ணீங்களா?
போகல.
வாங்க. உங்களுக்கு மணி அடிக்க தெரியுமா?
அடிக்க தெரியாது.
தெரியாதா? அப்ப அவுட்டு போ, உனக்கு கல்யாணம் ஆகாது. இங்க வாங்க மாப்பிள்ள. உங்களுக்கு மணி அடிக்க தெரியுமா?
சூப்பரா அடிப்பேன்.
எப்படி அடிப்பீங்க?
டிங்
என்ன அவன் கொடுவா வச்சு கொத்துறான்?
டிங்கு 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 டிங்கு.
டிங்கு டிங்குட்டு. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆகல.
சத்தியமாவாது. போ போ போடா பாப்பா, நீ தான் கரெக்டான ஆளு. ஏன்னா நீ தான் மாலையோட பத்தியா மூணையும் ரெண்டையும் கட் பண்ணிட்டு மூணாவது மாலையோட நிற்கிறான் பாரு, அவன் தான் கரெக்டாக இருப்பான்.
சொல்லுங்க சாமி.
தம்பி, மணி வந்து மூன்று வகைப்படும்.
சரி.
ஒன்று ஆலயமணி, கோயிலில் பெருசாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அதை கைத்தை பிடிச்சி பிடுக்கு பிடுக்குன்னு அடிக்கணும்.
ஆலயமணி. ஆமா ஆமா. பிளுக்கு பிளுக்குன்னு அடிக்கணும்.
அடுத்து ரெண்டாவது வந்து கிழுக்கு மணி.
கிழுக்கு மணியா?
ம், ஒருத்தர் தீபாரதனை காட்டுவா, ஒருத்தர் மணி அடிப்பான், அதுக்கு பேர் கிழுக்கு மணி.
ஆ ஆமா ஆமா. கிழுக்கு மணி.
கடைசியாக மூணாவது ஒன்று இருக்கு, அது வந்து குலுக்கு மணி.
என்ன மணி? குழு.
வீட்டில் அதாவது ஒரு தட்டில் வந்து மணி அடிச்சிட்டு இருப்பான், ஒரு தட்டில் வந்து தீபாரதனை காட்டுவான்.
ஆ சரி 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 சரி.
இந்த மூன்றில் எது உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு மூணாவது சொன்னதே பிடிக்கும்.
குலுக்கு மணி.
ஆமா, அது வீட்டில் அடிக்கிறதானே.
எப்படி அடிப்பீங்க? அதுதான் அந்த மைக்கு மாமிகிட்ட கொடுத்துட்டு அடிச்சு காட்டுங்க. எது?
இது வர அடிச்சதில்ல மாமி.
இதுவரை அடிச்சதில்லை என் புள்ள.
அதனால தான் உனக்கு பின்னை முன்னையும் ஒட்டி போயிருக்கு. போ, மாமிக்கு மாலையை போட்டு போ. போட்டுட்டான் மாமி,
இது உனக்கு சொந்தம் இல்ல, உனக்கு தான் சொந்தம்.
அவனுக்கே சொந்தமா இருக்கட்டும். என்னைக்குமே நீங்க எல்லாரும் இவங்கெல்லாம் ஜாலியாக சந்தோஷமா இருக்க ஏதோ ஏதோ பேசுவோம், நம்ம சிரிக்க வைப்போம்.
ஆமா,
ஆனால் ஒரு மாமியாரை போய் மருமையை வச்சுக்க முடியுமா? அதுக்காக தான் எங்கள் பிரவீனை மெனக்கெட்டு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கா.
வச்சுக்கவே முடியாது. அவன் அவங்க வச்சுக்குவாங்க மாமியார.
அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்களும் எப்போதுமே தங்கமான பிள்ளைங்க. எல்லாம் இந்த மூணு மணி நேரம் அதோட சரி, அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
அதனால என்னைக்குமே நீங்கள் எனக்கு ஒரு ஜான் வயிற்றுக்குள்ள பத்து மாசம் சுமந்தவளே, உறங்க மறந்தவளே, உதிரம் இழந்தவளே, உன்ன போல சாமி இந்த உலகில் யாரம்மா?
ஆ.
சொல்ல போனா தெய்வம் உங்க உருவத்தில், சொல்ல போனா தெய்வம் உங்க உருவத்தில் தானம்மா. அம்மா என்ன பெத்த அம்மா. தரணான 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 தரணான. நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு ரெண்டு தடவை வாய்ப்பு கொடுத்ததே பெரிய அதிசயம். அதனால சின்ன பொண்ணும் வேண்டாம் மாமி, பெரிய பொண்ணும் வேண்டாம் மாமி, சின்ன பொண்ணும் வேண்டாம் மாமி, பெரிய பொண்ணும் வேண்டாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி, புது மாப்பிளையோட நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி.
ஜோரா.